இந்த இடம் ஏழ்நூறுவா ரேட்டில் இருக்கிற ஒரே குறைஞ்ச விலையில் திருமுல்லை வாயிலேருந்து ஆறு கிலோமீட்டரும் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டரில் இருக்க ஒரே நல்ல இடம். பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவான்றது ரொம்ப ரேட் குறைஞ்ச விலை. இது direct sale, no commission, no brokerage. பத்து பத்து சென்டாக இருக்குங்க. ஒரு பத்து சென்ட் வாங்கினீங்கன்னா முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்தில் வரும். ஸ்கூல், காலேஜஸ்லாம் இருக்குது. பத்து சென்ட்டு முப்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான். ரெட்ஹில்ஸுக்கும் பக்கம், திருமுல்லை வாயிலுக்கும் பக்கம். இவ்வளோ விலை குறைஞ்ச விலையில் இருக்க ஒரே இடம் இந்த இடம்தான். ஒரு மூணு பிளாட் தாங்க இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடம். நிறையா பேர் வா வாங்குறவங்களாம் வீடு கட்ட போகிறாங்க. இன்னும் ரொம்ப சூப்பரமான ரிச்சாயிரும்.